இயேசுவின் இரக்கம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவினுடைய இரக்கம். ஏன் இந்த இடத்துல வந்து அவர் செய்த புதுமையை இயேசுவின் இரக்கம் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், தொழு நோயாளிகள் தொழு நோயாளிகள் சமுதாயத்துக்குள், ஊருக்குள், நகரத்துக்குள் வரக்கூடாது. அவர்கள் புறம்பே இருப்பார்கள். ஏதாவது ஒன்று வேண்டும் என்று சொன்னால் மணி அடிப்பார்கள், சத்தம் போடுவார்கள், அல்லது கை தட்டுவார்கள். சைகையின் வழியாக தங்களுடைய தேவைகளை வெளிப்படுத்துவார்கள். மக்களோடு மக்களாய் அவர்கள் வாழ முடியாது. ஆனால் இயேசுவை சுற்றியோ ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது. ஆனால் தன்னை கொலை செய்வார்கள், தன்னை புறம்பே தள்ளுவார்கள் என்று தெரிந்தும் ஆண்டவர் என்னால் ஆண்டவரால் என்னை குணப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையோடு அவன் சூழ்நிலைகளை பார்க்காதபடி, தனக்கு வருகிற விளைவுகளை எண்ணாதபடி அவன் ஆண்டவரை நோக்கி தொழுநோயாளி வருகிறான். மக்களோடு மக்களாய் வந்து இயேசுவை சந்திக்கிறான். சந்தித்தோடனே அவன் உடனே ஆண்டவர்கிட்ட பணிஞ்சு, முழந்தாள் படிட்டு பணிஞ்சு, ஐயா நீர் விரும்பினால் என்னை குணமாக்க முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் என் மேலே இறக்க வச்சீங்கன்னாக்கா எனக்கு நோய் போயிடும். நீர் என் மீது காட்டுகிற அந்த பரிவு, நீர் என் மீது காட்டுகிற அந்த இரக்கம், நீர் என் மீது காட்டுகிற அந்த தயவு தான் என் தொழு நோயை குணமாக்கி சுகப்படுத்தும் என்று சொல்லி கடவுளுடைய இரக்கத்தை அங்கே அவன் விலை கொடுத்து வாங்குகிறான். இங்கே மற்ற நிலைகளில் நாம் அதை அற்புதமாய், அதிசயமாய், புதுமையாய் பார்க்கிறோம். இது அற்புதத்துக்கும் புதுமைக்கும் அதிசயத்துக்கும் அப்பாற்பட்டது. கடவுளுடைய இரக்கத்தை அவனே சுரந்து கொள்கிறான் அல்லது சுரக்க வைக்கிறான். அதைத்தான் பார்க்கிறோம். அதுக்கு இயேசுட்ட வந்து தைரியமாய் வந்து மக்களை பார்க்காதபடி, கூட்டத்தை பார்க்காதபடி, சமுதாயத்தை பார்க்காதபடி இயேசுட வந்து பணிந்து, ஐயா நீ விரும்பினால் என்னை குணமாக்க முடியும். அந்த வார்த்தை இயேசுவை தொட்டது. அந்த வா அந்த வார்த்தை இயேசுவின் உள்ளத்தை உடைத்தது. அந்த வார்த்தை இயேசுவின் உள்ளத்தை உடைத்து அவருடைய இரக்கத்தை ஊற்றாக பொழிந்தது. உடனே அவர் வேற எந்த வார்த்தையும் பேசல. நீ அதை செஞ்சு இதை செஞ்சு அதனால தான் நோய் வந்துச்சு அப்படி இப்படி எதையுமே பேசலை. கையை நீட்டி, இது இரக்கத்திற்கு அடையாளம். ஏன்னா அவன் தொழுநோயாளி, சாதாரண இல்லை, தொழுநோயாளி. தொழுநோயாளி யாரும் கை நீட்ட மாட்டான், கை வைக்க மாட்டான். இங்கே இயேசு கையை நீட்டி இது அவர் இரக்கத்தை எண்பிக்கிறது. அவரை தொட்டு, இது அவர் இரக்கத்தை வெளிப்படுத்துகிறது. நான் விரும்புகிறேன், இது அவர் இரக்கத்தை வெளிப்படுத்துகிறது. உம் நோய் நீங்குகன்னு சொல்லி கட்டளையிடுகிறார். இந்த நான்கு செயலுமே இயேசுவின் இரக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செயல்படாக இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதே வேளையில் இயேசு கிறிஸ்து திருச்சட்டத்தை மீறாதபடி நீ நலமடைந்ததற்கு அடையாளமாக மோயிசன் சொன்னபடி காணிக்கை செலுத்தி நற்சான்றை பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபம் சில நேரங்களிலே இறைவனுடைய இரக்கத்தை வேகமாக வர செய்யக்கூடிய ஜெபமாக இருக்க வேண்டும். அந்த தொழுநோயாளியை போல சூழ்நிலைகளை, மக்களை, சமுதாயத்தை பார்க்காதபடி கடவுள் மீது நம்பிக்கையை வைத்து கடவுளாக செய்ய முடியும் என்று சொல்லி பணிந்து வேண்டினோம் என்று சொன்னால் கடவுள் நமக்கு அதை செய்வார். கடவுளுடைய இரக்கம் நம்மை நிரப்பும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.